vanakkam mamu. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா தேனி மாவட்டம் மயிலாடும்பாறை அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் பங்குனி மாத உற்சவ திருவிழா பாகம் இரண்டாம் பாகம். இந்த திருவிழா வந்து பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி பத்தொம்போது இருபது மூணு நாளில் நடக்குது. இங்கிலீஷில் வந்து ஏப்ரல் ஒன்று ரெண்டு மூணு ஆகிய இதில் ஒன்றாந்தேதி செவ்வாய்க்கிழமை நைட்டு எட்டு மணி போல் கிராமத்துலேருந்து நாட்டாமை அழைச்சாங்க. அன்றைக்கி நைட்டு பத்து மணிக்கு எஸ்கே மாரியம்மாள் கலைக்குழு அவங்களோட கரகாட்டமும் சுப்பையா அவங்க நையாண்டி மேளமும் நடந்துச்சு. அதிகாலை வந்து மூணே காலுக்கு வந்து அம்மன் பூங்கரகம் எடுத்து பவனி வர்ற நிகழ்ச்சி நடந்துச்சு. காலை எட்டரைக்கு வந்து அக்னி சட்டி எடுத்தாங்க. காலை பத்து பத்தே காலுக்கு வந்து மஞ்சள் குடம் எடுத்து அலகு குத்தி வந்தாங்க. பிற்பகல் நாலு மணிக்கு வந்து முளைப்பாரி ஊர்வலம் சாமி வேடம் விட்டு ஊர்வலமாக வந்த நிகழ்ச்சி நடந்துச்சு. வியாழக்கிழமை காலையில் வைகை ஆற்றுல வந்து கரகத்தை கொண்டு போய் களைச்சிட்டு மஞ்சள் நீராடினாங்க. வியாழக்கிழமை நைட்டு ஒரு ஏழை காலை போல் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடந்துச்சு. ரேடியோ வந்து மயிலாடும்பாறை எப்பயும் போல் பாலன் மயிலாடும்பாறை புகழ் பாலன் ரேடியோ வந்து கேட்டுனாங்க. அற்புதமாக பாட்டு இருந்துச்சு. சீரியல் செட்லாம் சூப்பராக இருந்துச்சு. இளந்தாரியெல்லாம் நல்லா தட்டி வச்சு அழகாக இது பண்ணாங்க. சாமி முளைப்பாரி ஊர்வலம் எல்லாமே பக்காவாக இருந்துச்சு. தீச்சட்டியெல்லாம் மயிலாடும்பாறை தெய்வீக மனம் பொருந்துச்சு. எல்லாமே சீரும் சிறப்புமாக சூப்பராக நடந்துச்சு. ரொம்ப ரொம்ப பார்க்கவே சந்தோஷமாக இருந்துச்சு. மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. பாருங்கள், இந்த கடமக்கோடு மயிலாடும்பாறை ஊராட்சி ஒன்றியத்தில் மயிலாடும்பாறைன்ற ஊரில் பெரிய சனக்காடு உள்ள சனக்கட்டு உள்ள ஊர். அனைத்து ஜாதியினர் இருந்தால் கூட ஒன்றுபட்டு ஒற்றுமையாக சூப்பராக கொண்டாடுறோம். ஸ்ரீ காளியம்மன் கோவில் உற்ச பங்குனி மாத உற்சவ திருவிழா வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த நிகழ்ச்சி வந்து பார்க்கவே பிரமிப்பாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து இந்த ஊர்வலம் வர்ற நிகழ்ச்சியெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. அந்த சாமி வேடம் போட்டு வர்றதெல்லாம் நம்ம படத்தில் தான் பார்த்துருப்போம். அந்த நிகழ்வு அப்படியே சூப்பராக நடந்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
சாமி ஊர்வலம் வர்றது, முளைப்பாரி எடுத்து வர்றது, தீச்சட்டிலாம் கங்கு கணக்கில் தீச்சட்டிங்க. ரெண்டு பாட்டம் எடுத்தாங்க. ஒரு டைம் காலையில் வந்து ஒரு எட்டரையை போல் ஒரு ப இது ஷிஃப்ட்டும், அப்போ பத்து பத்து மணி பத்தரையை போல் ஒரு ஷிஃப்ட்டு, ரெண்டு இது எடுத்தாங்க. முளை தீச்சட்டி ரொம்ப சிறப்பாக சீரும் சிறப்புமாக சூப்பராக இருந்தது, அழகாக இருந்தது. அப்புறம் வந்து மயிலாடும்பாறை இன்னொரு சிறப்பு என்னென்னா, மூலை மூலைக்கு மூலை மூலைக்கு அழகாக வந்து அந்தந்த இடத்துல வந்து மோர் கொடுத்தாங்க. ஒரு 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 பக்கம் வந்து ஜூஸ் கொடுத்தாங்க, மோர் கொடுத்தாங்க, பானக்கரம் கொடுக்குறாங்க, எல்லாமே சூப்பராக கொடுக்குறாங்க. இது வந்து பந்தல் இடம் மோர் கொடுத்தாங்க பாருங்கள். சூப்பராக மோரை வந்து நல்லா கலக்கி உள்ளே நல்லா இது பண்ணி அவ அவ எவ்வளோ டேஸ்ட்டாக தர முடியுமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டாக கொடுத்தாங்க. அப்புறம் பசங்க சாயந்தரம் நாலு மணி ஆச்சுங்க. நாலு மணிக்கு மேலே ஊர்வலமாக ஆடி ஆத்தால கொண்டு போனாங்க. இங்கே எப்படி கொண்டு போகிறாங்கன்னா, கரெக்டாக காளியம்மன் கோயிலேருந்து நேராக வன் முளைப்பாரி தூக்கிட்டு நடந்தாங்கன்னா நேராக வந்து வடக்க தென்பழனி காலனி, தென்பழனி காலனி முடிச்சுட்டு அப்படியே நேராக வர்றாங்க. இங்கிட்டு வந்து ஜியா பஞ்சாயத்து போர்டு வரைக்கும், அந்த சிவில் கருப்பசாமி கோவில் வரைக்கும் போயிட்டு அப்படியே அங்கேருந்து திரும்பி வந்துடுறாங்க. வந்து இங்கே வச்சாங்கன்னா கரெக்டாக அதுக்கே ஏழு மணி எட்டு மணி ஆயிடுது. அதுக்கடுத்து இவங்க ஆடுற ஆட்டம் பாட்டங்களை எல்லாம் சேர்ந்தா நைட்டு பத்து மணி ஆயிடுதுங்க. அதனாலதான் மூணாவது நிகழ்ச்சி நாள் வந்து அவங்களால க வேறு கரகாட்டமோ ஆடல் பாடல் நிகழ்ச்சியோ போட முடியல. இதுக்கு வந்து இவங்களுக்கு இந்த நேரம் பத்தலை. அதுதான் உண்மையான விஷயம். கரெக்டாக வந்து வந்து க கரகத்தை தூத்து இப்போ சாமியை பூரா செலுத்திட்டு வந்து ஊரெலாம் ஆடிட்டு வந்திருக்கோம், போய் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்லாம் மயிலாடும்பாறையில் கிடையாதுங்க. என்னதே கையால் வச்சு பார்க்க தெரியல, அநியாயத்துக்கு ஆடுறாங்க. ஒத்த புட்டு சலிக்க மாட்டேங்காங்க. ரொம்ப டீசெண்டாக போ ரொம்ப இதாக நல்லா சூப்பராக அப்படியே சிம்பிளாக அழகாக ஆடி ஆடிட்டு வராங்க. ஆனால் எத்தனை பாட்டு போட்டாலும் ஆடிட்டு தாங்க இருக்காங்க, க சலிக்க மாட்டேங்காங்க. அந்தளவுக்கு இருக்காங்க பாருங்கள். எல்லாமே பயபக்தியாக இந்த அகோரி வேஷம் போட்டவரெல்லாம் பார்த்தீங்கன்னா, அப்பா என்கிட்ட ஒரு சித்தர் தான் எனக்கு மலையிலேருந்து இறங்கி வந்துட்டார் போல் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். ஒரு தம்பிலாம் முருகை வேஷம் போட்டிருக்கு. ஒவ்வொரு வேஷமும் வந்து மனசுக்கு பிரமிப்பை பிரமிப்பை ஊட்டுது. அனைவரும் வந்து நேர்த்திக்கடன் போட்டு அப்படி இதை செலுத்தி வரும்போதுன்ற விஷயம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அதை என்னத்தை இது பண்ணுறோம் அப்படின்னு நினைக்காம அருள்மிகு ஸ்ரீ காளியம்மனுக்கு நம்ம இந்த இது பண்ணுறோம் அப்படின்னு அவங்க இது பண்ணும்போது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லைங்க. ஏன்னா அவ்வளவு இதாக பண்ணுறாங்க. அதனால் வந்து எதுவுமே இது இது பண்ண முடியாது. அதே மாதிரி வந்து நிர்வாகம் வந்து மயிலாடும்பாறையில் வந்து சூப்பராக நிர்வாகம் பண்ணுறாங்க. எப்படி பண்ணுறாங்கன்னா, இவ்வளோ பெரிய கடல் போல் காட்சி அளிக்க அந்த ஊரில் ஒற்றுமையின் சிகரமாக அவ்வளவு அழகாக பாருங்கள். கூட்டத்தில் எவ்வளவு பேர் போகிறாங்க பாருங்கள். வாங்க கொஞ்ச நேரம் அந்த கூட்டத்தில் இருக்க என்னென்ன பண்ணுறாங்க, எவ்வளோ ஜாலியாக போகிறாங்கன்னு பார்ப்போம்.
இது இதுக்கு பேர் வரிசையா வர்றதில்ல. இதெல்லாம் அழுகின ஆட்டம். இதெல்லாம் வரிசையா வர்றதில்ல. இதெல்லாம் உள்ள போமா. ஏ பெரிய மனுஷா, புர்ரா புர்ரா. நான் நடங்க வாரேன், நடங்க வாரேன், நடங்க வாரேன், நடங்க வாரேன், நடங்க வாரேன். தனியாக எடுத்துடுறேன். அப்படியே சாமியாட்டமே இருக்கடா நீ. அப்படியே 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 அங்கிட்டாடா மூதா. ஆ அப்படியே போ, அப்படியே கை வைக்க, கை வைக்க தயவு செய்து. அங்கிட்டு பாரு, அங்கிட்டு பாரு. ஆ போ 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 போ. முன்னாடி முன்னாடி வராங்க. நான் சொன்னா கேளுங்கடா, உங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து போறேன்டா.
என்னண்ணே ஆளை மதிக்கலையா?
ஆ போட போட, உள்ள முன்னாடி ஓட, முன்னாடி ஓட, முன்னாடி ஓடா. வாடா வாடா, அப்படியே போடா, அப்படியே போடா, அப்படியே போடா, அப்படியே போடா.
ஏல அது நான் சொல்ல போட. ஏய், இங்கிட்டு பாரு. கை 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 கை. அப்படியே எனக்கு வழி விடு, எனக்கு வழி விடு, எனக்கு வழி விடு, எனக்கு வழி விடு. அப்படியே வலி, அப்படியே வலி, அப்படியே வலி, அப்படியே வலி. அக்கா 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 அக்கா, அங்கிட்டு பாருங்க, அங்கிட்டு பாருங்க.
வரிசையாவே வரல, நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல. அது அழகா தெரியும் போயா. வலி வலி, ஆத்தா வலி, அக்கா வலி, மாமா வலி, மச்சா வலி. வாக்கியா இப்போ மேடம் மேலே மட்டும் எப்படி தான் விசேஷ வேஷம் வைக்கிறீங்களா பத்தாயிரமே பாரு சாமி. ஆ பாடி பொறு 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 பொறு. முகம் தெரியல. என்ன அப்படியே நிட்டாடா என்ன? வாடி வாடி வாடி.
அருள்மிகு காளியம்மன் கோவில் உற்சவ திருவிழா வந்து இவ்வளவு சிறப்பாக பாருங்கள். இந்த அகோரி வேஷம், இந்த கேரளாவில் இந்த வேஷம் போட்டு வர்றதெல்லாம் இந்த அங்கே பாருங்கள், எவ்வளோ சிறப்பாக சூப்பராக வேஷம் போட்டு வராங்க. வேஷம் போடுறது வந்து கடமலைக்குண்டு மயிலாடும்பாறை ஊராட்சி ஒன்றியத்தில் மயிலாடும்பாறை அடிச்சுக்கிறதுக்கு இதே கிடையாது. ஏன்னா அவ்வளவு சிறப்பாக வேஷம் போடுவாங்க. அதே மாதிரி பசங்க ஆடுறது பாடுறதெல்லாம் பாருங்கள், ரொம்ப காட்டுத்தனமாக ஆடாமல், அதாவது எப்படி சொல்கிறது, மைல்டாக சூப்பராக ஒரு ஒரு சுருதி நியாயத்தோடு ஆடுவாங்க, வைப்பாங்க பாருங்கள். எங்கேயுமே பாருங்கள், ம ஒவ்வொரு இடத்துல பார்த்தா பயங்கரமாக ஆடுவாங்க, ஆடி செத்த வாரத்துக்கு கிறங்கிடுவாங்க. ஆனால் இங்கே வந்து என்னென்னா, ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பொ பொட்டு வச்சது மாதிரி அழகாக இந்த ஸ்டெப்பு எப்படி போடணும், இந்த ஸ்டெப்பு எப்படி போடணுன்ட்டு அழகாக இது பண்ணிப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த ஒரு பானக்கரம் த த தாராருங்க, இது தாராங்க. நம்ம சுரேஷ் அண்ணன் கடையில் சுரேஷ் அண்ணன் தாராரு. இவர் வருஷம் வருஷம் கண்டிப்பாக கொடுப்பார், பானக்கரம் கொடுப்பார் கொடுப்பாரு. அழகாக சூப்பராக இருக்கும் பாருங்கள். மோர் பானக்கரம் எல்லாமே இந்த இப்போ மோர்லாம் பாருங்கள் எப்படி அழகாக தராங்க தராங்க. அவ ஆமாம், அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை அழகாக பண்ணுறாங்க. என்ன ஒற்றுமையின் சிகரமுங்க மயிலாடும்பாறையில் வந்து அவ்வளோ ஒற்றுமையாக இருப்பாங்க. அது அந்த அந்த இதில் அடிச்சுக்கவே முடியாதுங்க. ஏன்னா நீங்கள் அந்த ஆடியோ பார்க்கும்போது பார்த்துருப்பீங்க, யாராச்சும் ஒருத்தர் கூட அந்த தள்ள மாறுறதோ அந்த அனாவசியமான வார்த்தைகள் பேசுகிறதா வைக்கிறதா தேவையில்லாமல் போ அங்கிட்டு இங்கிட்டு போய் சுற்றுறதா வைக்கிறதா இருக்காது. அவரவர் எல்லாருமே அவங்களால என்ன நேர்த்திக்கடன் செலுத்தி எவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஒரு சிலர் கொடுத்து நல்லா அந்த டயர்டாக வர்றவங்களுக்கு ஜூஸு இந்த மாதிரிலாம் ஜூஸ் இந்த ஒரு குரூப் வந்து ஜூஸு கொடுத்துச்சு, அந்த குரூப் வந்து பால் த இது தயிர் கொடுத்தாங்க. அப்படி என்னென்னா ஒரு சிலர் வந்து எலுமிச்சை பழத்தில் இது பண்ணி கொடுத்தாங்க. நம்ம ச கண்ணுக்கு சிக்கிறவங்கள காட்சியாக வீடியோவை எடுத்து போட்டுறோம், வைக்கிறோம், இது பண்ணுறோம். அதை பாருங்கள், அங்கே போயிட்டு நாங்கள் பந்தல் அடிக்க வந்துட்டோம். பந்தலில் ஆட்டத்தை பார்த்தா இதோட முடிஞ்சிடும் போல நினச்சோங்க. அது வர வர ஆடுறாங்க ஒரு இருபது இருபத்தஞ்சி பாட்டுக்கு வரிசையாக. அவங்களும் பாலனும் ரெடியாக போடுறதுக்கு குறையல, இவங்களும் ஆடுறதுக்கு மனுஷங்க குறையல. அவ்வளோ ஆட்டம் பாட்டத்தில் கொடி கட்டி பறந்தாங்க மயிலாடும்பாறையில். ஒரு மனுஷங்க கொஞ்சமாக டயர்டாக இருக்குது நுப்பாட்டு, நாங்கள் ரெண்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து ஆடிக்கிறோம் இல்லைங்க. அவங்களாம் போலீஸ்காரங்க நீங்கள் போங்கப்பா போதும்ப்பான்னு சொல்கிற அந்த அன்றைக்கும் ஆடுறாங்க. அதே மாதிரி காவல்துறைக்கு கண்டிப்பாக நன்றி சொல்லி ஆகணுங்க. ஏன்னா அவ்வளோ சிறப்பாக சூப்பராக சார் பணியாற்றினார். யாருமே கோவிக்கலை, யாருமே கோவிச்சு எந்த விஷயம் எதுவுமே சொல்ல வைக்கலை. அவங்க கிராமமும் சேர்ந்து நல்லா ஒத்துழைப்பு பண்ணாங்க, சூப்பராக பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம மயிலாடும்பாறை காவல் நிலையத்துக்கு வந்து நமக்கு வணக்கம் மாமா யூடியூப் சேனல் மூலிமா நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சார் உங்கள் பணி சூப்பர் சார், நல்லா சூப்பராக இருந்தது, நல்லா பண்ணீங்க வச்சிங்க. ரொம்ப தன்மையாக இருந்துச்சு சார். ஒரு இடத்துல கூட நீங்கள் கோவிக்கலை சார். ஓரளவுக்கு நல்லா சூப்பராக மக்களோட மக்களாக நல்லா பண்ணீங்க சார். ரொம்ப அருமையாக இருந்தது. பசங்களை பாருங்கள், எம்புட்டு ஆட்டம் பாட்டம் அவ்வளோ அழகாக ஆடி பாடி இது பண்ணி இது மாதிரி வராங்க பாருங்கள், பயங்கரமாக இது பண்ணி வராங்க. பாருங்கள் கோயிலில் இப்போ நாங்கள் பசங்க ஆடிக்கிருக்க நிகழ்ச்சி எடுத்து போட்டிருக்கோம். இப்போ வந்து மொ முதல் பாட்டு முடிஞ்சு இப்போ ரெண்டாவது பாட்டு ஓடிக்கிருக்கு. ரெண்டாவது பாட்டு முடியவே இப்போ ஆயிடுச்சு. எப்பயுமே ஒரு ரெண்டு பாட்டோட ஒவ்வொரு திருவிழா முடிச்சிருவேன். மயிலாடும்பாறை பெரிய ஒரு நிகழ்ச்சி பூரா பெருசு பெருசாக நடக்கிறனால மூணாவது பாட்டு எடுத்து போடலாம்னு இருக்குது. மூணாவது பாட்டில் வந்து முளைப்பாரி கலந்து ஆடலும் பாடலும் வரைக்கும் மூணாவது பாட்டு வரும். இப்போ இரண்டு பாட்டு, இரண்டாவது பாட்டு இது ஓடிக்கிருக்கு. இந்த பா பாட்டு முடிச்சிருக்கு. மூன்றாவது பாட்டை வந்து உங்களுக்கு வீடியோ வந்து நாளைக்கு வந்துடும். தொடர்ந்து பாருங்கள். வணக்கம் மாமா யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் சொந்த பந்தங்க சொல்லுங்கள், தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லுங்கள், தெரியாத சொல்லுங்கள், தெரியாத ஆள்கிட்ட சொல்லுங்கள். நம்ம சேனலை வந்து வணக்கம் மாமனா மாறிதேன் ப வீடியோ எடுத்து போடுவார் அப்படின்ற நிலையை உருவாக்கி விட்ட அனைவருக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எல்லோரும் வந்து என்னைய சூப்பராக உங்கள் பிள்ளையை போல் என்னை நல்லா பாது பாதுகாத்தீங்க வச்சிங்க. ப வந்த வீட்டுக்கு வந்து நல்லா பாதுகாத்தீங்க வச்சிங்க. நல்லா எனக்கு இது கிராமமே சேர்ந்து நல்லா எனக்கு மரியாதை கொடுத்தீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் நம்ம நம்ம காளியம்மன் கோயிலில் வந்து வீடியோ எடுத்து போகிறதுக்கும் அவ்வளோ பெருமையாகவும் சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா என் தாய் வீட்டுக்கு வர்ற சந்தோஷம் எனக்கு மயிலாடும்பாறையில் திருப்தியாக கிடச்சிச்சு. என்னை நல்லா பொத்தி பொத்தி பார்த்தீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு சொல்ல வார்த்தைகள் இல்லை. நாட்டாம ஐயா அவர்களுக்கும் கிராமத்தில் உள்ள அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க, இந்த முளைப்பாரி எடுத்து போட்டு போட்டிருக்கேன். முளைப்பாரியை பார்த்துட்டு மூணாவது பாட்டாக மூணாவது பாட்டில் வந்து சந்திப்போம். பாருங்கள், அவ்வளோ சிறப்பாக சூப்பராக இதாகிருக்கு பாருங்கள். பாருங்கள், முளைப்பாரிலாம் இப்போ இன்னும் முளைப்பாரி நிறையா இருக்குது. அது வேறு வேறு இடத்துல வச்சுருக்காங்க. அங்கே அங்கே போகணும், அங்கே போகட்ட இது இல்லை. அதனால் ரொம்ப பாருங்கள், சூப்பராக முளைப்பாரிலாம் கங்கு கணக்கெல்லாம் முளைப்பாரிங்க.